ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல உலக மூத்த குடிமக்கள் தினம், அதனை முன்னிட்டு சில விஷயங்கள் நான் உங்களோட பகிர்ந்துக்க விரும்புறேன். இப்ப மூத்த குடிமக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சேர, சோழ, பாண்டிய, பல்லவ மன்னர்கள் அவங்க எல்லாமும் மூத்த குடிமக்கள் தான். அவங்க நமக்கு பல சிற்பங்களை கோயில்கள்ல கொடுத்து இன்றளவும் அந்த கோயில்களை நாம வழிபடுறோம். நம்மளுடைய கலாச்சாரத்தை எடுத்துரைச்சாங்க. நம்மளுடைய போராட்ட வீரர்கள், அதாவது இந்தியாவினுடைய சுதந்திரத்துக்காக போராடின பல வீரர்களும் நம்மளுடைய மூத்த குடிமக்கள் தான். அவங்க ரத்தம் சிந்தி உண்ணாவிரதம் இருந்து அகிம்சை முறையில உயிரிழந்து நமக்கு இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தாங்க. இன்னைக்கு நம்ம எங்க வேணா என்ன வேணா பேசலாம், எழுதலாம்னு பேச்சுரிமை, எழுத்துரிமை எல்லாம் பெற்றிருக்கோம் அந்த மூத்த குடிமக்களால தான். இன்னும் எடுத்துக்கிட்டோம்னா இந்த திருவள்ளுவர் திருக்குறளை கொடுத்தார், ஆத்திச்சூடிய ஔவையார் கொடுத்தாங்க. இந்த மாதிரி பல நூல்கள், புறநானூறு, அகநானூறு, அந்த மாதிரி பல செய்யுள்கள் நம்மளுடைய அறிவுக்கண்ணை திறக்கிறதுக்கு ஏதுவா இன்றளவும் பயின்று வந்துட்டு இருக்கோம். நம்ம ஆன்மீக ரீதியில் எடுத்துக்கிட்டோம்னா ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதை, பாகவதம், இது போன்ற பல்வேறு நூல்கள் நமக்கு வந்து ஞானத்தை, ஞானக்கண்ணை திறப்பதற்கு உதவியா இருந்துட்டு இருக்கு. இது எல்லாமே நம்மளுடைய மூத்த குடிமக்கள் நமக்கு கொடுத்துட்டு போனதுதான். இப்ப நம்ம சேனல்ல ஆன்மீக ரீதியா பக்குவ நிலை, பக்குவமற்ற நிலை அதை பற்றி நம்ம பார்க்க போறோம். எகிப்து மன்னன் பாரூக் பட்டம் துறந்து பாரிஸ் நகர்ல சீரழிந்த போதுதான் மனிதாபிமானம்னா என்னன்றதை உணர்ந்தார். அரண்மனை வாசத்தில் இருக்கும் பொழுதே அதை உணர்ந்து கொண்டவர் சித்தார்த்தர். அவர் கௌதம புத்தரான வரலாறும் இங்க உண்டு. கல்லூரியில் படிக்கும்போது ஒரு இளைஞனுக்கு எல்லாமே வேடிக்கையா தான் தெரியும். கல்யாணமாகி குழந்தை குட்டிகளோடு வாழ்க்கை நடத்துறாருன்னா அப்ப ஒவ்வொரு வேடிக்கைக்குள்ளும் வேதனை இருக்குங்கிறது புரியும். இளமை காலத்தை ஆரவாரம் முதுமை அடைய அடைய குறைந்து வரும். ஒவ்வொரு துறையிலும் நிதானம் வரும். இளம்பருவத்தில் இறைவனை பற்றிய சிந்தனை அப்படிங்கிறது ஒரு அர்த்தமற்றதாக தோன்றும். வாழ்க்கையில அடிபட்டு வெந்து நொந்து ஆண்டவனை சரணடையும் வரும் அப்படிங்கும் போதுதான் மாபெரும் இயக்கம் ஒன்று பூமியில் இறைவனால் நடந்துட்டு இருக்கின்றதே புரியும். பக்குவமற்றவனுக்கு நாத்திகம், அராஜகம் எல்லாமே குஷியான தத்துவங்களா இருக்கும். பக்குவம் வர வர, ரத்தம் வற்ற வற்ற இந்த தத்துவங்கள் எல்லாம் மறுபரிசீலனைக்கு வரும். நடைமுறைக்கு ஒத்த சிந்தனை பக்குவப்பட்ட பிறகுதான் தோன்றும். கல்லூரி மாணவனை படிக்க சொன்னால் காதல் கதைகளையும் மர்ம கதைகளையும் படிக்கிறதுல தான் அவனோட கவனம் செல்லும். காதலித்து தோற்றபின் அவனுக்கு பகவத்கீதை படிக்கணுன்ற எண்ணம் வரும். விளையாட்டுத்தனமான மனோபாவம் பிடிவாதத்திற்கு பெயர் போனது. எதையும் சுலபத்தில் ஏற்றுக்கொண்டு அதை விட உலகமே கிடையாது என்று வாதாடும். பக்குவமற்ற மனமோ எதையும் சுலபத்தில் ஏற்றுக்கொள்ளாது. எதிர்த்தால் வேரோடு பிடுங்க முயலும். பரபரப்பான பருவ காலத்தில் கோயிலுக்கு போனால் தெய்வம் தெரியாது என்பது மட்டுமல்ல, அங்கு சிலையில் இருக்கும் அழகு கூட தெரியாது. ஐம்பது வயதில் கோயிலுக்கு போனால் சிலையில் இருக்கும் ஜீவனும் தெரியும். அதில் வெறும் பருவங்களின் வித்தியாசம் மட்டும் இல்லை, பக்குவத்தின் பரிணாம வளர்ச்சியும் அடங்கியிருக்கிறது. உடம்பை எடுத்துக்கொண்டால் இருபது வயதில் எந்த உணவாக இருந்தாலும் அதனை ஜீரணித்து விடுகிறது. நாற்பது வயதுக்கு மேல் வாயு, பித்தம், கபம் போன்ற பல பிரச்சனைகள் வந்து ஜீரண குறைவு ஏற்படுகிறது. டென்ஷன் என்ற ஆங்கில வார்த்தைக்கு சரியான தமிழ் வார்த்தை என்னவென்று தெரியவில்லை. இந்த நிலையில் எதையும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம் என்கிற திமிர் வரும். அதில் நன்கு அனுபவப்பட்ட பிறகு இதைத்தான் செய்யலாம், இப்படித்தான் செய்யணும் என்ற புத்தி வரும். ஞான மார்க்க பக்குவம் அப்படிப்பட்டது. உள்ளம் உடலுக்கு தாவி உடல் ஆன்மாவுக்கு தாவிய நிலை பக்குவப்பட்ட நிலை என்று சொல்லலாம். தேளை பிடிக்கப் போகும் குழந்தை அதையே அழிக்கப் போகும் மனிதனாக வளர்ச்சி அடைகிறான். அதற்கு பிறகு அந்த தேளிற்கு கூட அனுதாபம் காட்டும் ஞானியாக அது மாறிவிடுகிறது. பெரும் உணர்ச்சி கொந்தளிப்பில் நன்மை தீமைகளை உணரும் நிதானம் அடிபட்டு போகும். ஆரம்பத்தில் இதுதான் சரி என்று ஒன்றை முடிவு கட்டிவிட்டு பின்னால் இது தவறு என நாமே சொல்ல வேண்டிய நிலையும் வரும். சரியாக கணக்கிட்டால் மனித வாழ்க்கைக்கு மூன்று கட்டங்கள் உண்டு. முதற்கட்டம் ஒன்றுமே புரியாத உணர்ச்சி கூத்து. இரண்டாவது கட்டம் ஏதோ இருப்பதாக ஆனால் தெளிவாக தெரியாத மயங்கிய நிலை. மூன்றாவது கட்டம் பிரபஞ்சம் எவ்வளவு பெரியது என்றும் நமக்கும் மேலே ஒரு நாயகன் இருக்கிறான் என்றும் முழு நம்பிக்கை கொண்ட ஞான நிலை. இந்த மூன்றாவது நிலையை முதற்கட்டத்திலேயே எழுதியவர்கள் பலர் உண்டு. சுவாமி விவேகானந்தரை போல வளைந்து கொண்டே வளர்ந்த மரங்கள் உண்டு. இவர்களெல்லாம் பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் அந்த நிலையை எய்தியவர்கள் என்று கூறலாம். மற்றவர்கள் அனுபவத்தின் மூலமாகத்தானே பக்குவ நிலையை அடைய வேண்டியிருக்கிறது. தூக்கத்திற்கும் விழிப்பிற்கும் நடுவே தடுமாறும் மனிதர்கள் நாட்டில் மிக அதிகம். தூங்குவதென்றால் நிம்மதியாக தூங்கிவிட வேண்டும். விழிப்பது என்றால் சுறுசுறுப்பாக விழித்துக் கொள்ள வேண்டும். தூக்கமும் விழிப்புமாக இருப்பதால் தூக்கத்தின் பலன் கிட்டாது, விழிப்பின் பலனும் கிட்டாது. மனப்பக்குவம் என்பது அனுபவங்கள் முற்றி பழுத்த நிலை. அந்த நிலையில் எதையுமே இல்லை என்று மறுக்கின்ற எண்ணம் வராது. இல்லை என்று சொல்வதற்கு எந்த புத்தியும் தேவையில்லை. எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்ல முட்டாள்களாலும் முடியும். ஆனால் உண்டு என்று சொல்பவனுக்கு தான் அந்த உண்டு என்பதற்கு போதுமான அறிவு தேவைப்படும். பூமிக்கு கீழே என்ன இருக்கிறது என்று கேட்டால் எதுவுமே இல்லை என்று குழந்தை கூட பதில் சொல்லிவிட முடியும். ஆனால் அடியிலே நீர், அதன் கீழே நெருப்பு என்று சொல்ல விஞ்ஞான அறிவு வேண்டும். பாத்திரம் செய்பவனுக்கு பல நாள் வேலை, போட்டு உடைப்பவனுக்கு ஒரு நாள் வேலை. நாத்திகன் எப்போதும் தெளிவாக இருக்க முடியும். காரணம், எதை கேட்டாலும் எந்திரம் போல் இல்லை என்று மட்டுமே அவன் பதில் சொல்ல போகிறான். ஆனால் ஆத்திகனோ விபூதிக்கு ஒரு காரணம், குங்குமத்திற்கு ஒரு காரணம் என்று ஒவ்வொரு செயலுக்கும் காரணம் சொல்லியாக வேண்டும். சொல்வது மட்டுமல்ல, எதிரியை ஒப்புக்கொள்ள வைக்க வேண்டும். ஆத்திகன் பிரபஞ்சத்தின் தோற்றம் முதல் இயக்கம் வரையில் கண்டுபிடிக்க முயல்கிறான். ஜனனம் மரணம் இரண்டையும் அவன்தான் ஆராய்கிறான். அப்படி ஆராய்ந்து இந்து வேதாந்திகள் செய்த முடிவை இதுவரை விஞ்ஞானம் தாண்டியதில்லை. வேதங்களின் முடிவையே விஞ்ஞானம் தன் முடிவாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆனால் விஞ்ஞானமும் அறியாமல் மெஞ்ஞானமும் மறையாமல் அஞ்ஞானத்தை கொண்டு உழலும் நாத்திகனுக்கு எல்லாம் இயற்கையாக நடக்கின்றன என்று சொல்ல தெரிகிறதே தவிர அந்த இயற்கை என்பது என்னவென்று சொல்ல தெரியவில்லை. பக்குவ நிலைக்கும் பக்குவமற்ற நிலைக்கும் வேறுபாடு இதுதான். கோயிலுக்கு போய் ஏன் தேங்காய் உடைக்க வேண்டும்? அப்படி கோயிலிலே என்ன இருக்கிறது என்று நாத்திகன் கேட்கிறான். அந்த தேங்காயை உடைக்கும் வரையில் அந்த தேங்காய்க்குள் என்ன இருக்கிறது என்பது அவனுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. அதில் வழுக்கை இருக்கிறதா, காய் இருக்கிறதா என்பது கூட நமக்கு தெரியாது உடைக்கும் வரை. ஆகவே உடைத்த பின்பே காயை கண்டுகொள்ளும் மனிதன் உணர்ந்த பின்புதான் தெய்வத்தை காண முடியும் என்பது உறுதி. கடவுளே இல்லை என்று வாதாடியவன் எவனும் எனக்கு மரணமே இல்லை என்று வாதாட முடியவில்லை. மரணம் என்று உணரப்படும் போதே சிலருக்கு பக்குவம் வருகிறது. மிகப்பெரிய நாத்திகர் கூட தமது அந்திம காலத்தில் யார் கொடுத்த விபூதியும் பூசிக்கொள்கிறார்கள். மரணத்தின் பின் எங்கே போகப் போகிறோம் என்று நிச்சயமாக தெரியும் வரை ஈஸ்வரன் ஒருவன் இருப்பது உறுதி. இவை அனைத்தும் இந்து மதத்திலிருந்து கண்ணதாசனினுடைய வைர வரிகள். உலக மூத்த குடிமக்கள் தினமான இன்று அனைத்து மூத்த குடிமக்களுக்கும் என்னுடைய பணிவான வாழ்த்துக்கள்
மற்றும் நமஸ்காரங்கள்.
நன்றி, வணக்கம்.